கிடாரி கண்ணுங்க அங்கே நிற்கிதுங்க பாருங்கள். ஜோடி சூப்பராக இருக்குது பாருங்க, அருமையான கிடாரி கன்று. இந்த மாதிரி நாட்டு கிடாரி கன்றுங்கள்லாம் எங்கள் ஊத்தங்கரை சந்தையில் நிறையா வருதுங்க. நம்ம சந்தைக்கு வந்து ரொம்ப நாள் ஆச்சு ஊத்தங்கரை சந்தைக்கு. ஸோ இன்றைக்கி தான் வந்து வந்திருக்கோம். நல்லாயிருக்கு. எப்படி இருக்கு பாருங்க, நல்லா புள்ளி மண் மாதிரி இருக்குது பாருங்க. பசுமாடு அருமையாக நல்லா தரமான ஏற்காலைங்க. வந்துக்கிற ஊத்தங்கரையிலே வந்து நான் பார்த்தீங்கன்னா தரமான ஏற்காலைன்னு சொல்லலாம். அந்தளவுக்கு வேறு லெவலில் தரமாக இருக்குது ரெண்டு காளைங்க. சைஸில் இருக்குது, சூப்பராக இருக்குங்க ஏற்காலை. நல்லா அருமையான ஜோடிங்க. இங்கே பாருங்க, இது ஒரு பசுமாடு. பசுமாடுங்க. அதாவது MATRAPALLI அடுத்த வாணியம்பாடி, ஊத்தங்கரை இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஜோடி வந்து நிறையா வந்து நம்ம பார்க்க முடியும். ஸோ ஏர் மாடு வாங்கணுன்னா ஊத்தங்கரை, வாணியம்பாடி, MATRAPALLI இந்த மூணு சந்தை வந்து நீங்கள் விசிட் பண்ணலாம். இந்த மாதிரி துறிஞ்சில் என்ன மாடுங்கள்லாம் இதெல்லாம் வந்து வண்டியும் ஓட்டிக்கலாம், பார்த்தீங்கன்னா ஏரும் ஓட்டிக்கலாம். அந்தளவுக்கு செ செம்மையாக இருக்குது. இங்கே நிற்கிறது வந்து இதெல்லாம் கிரு கிராஸ் நல்லா மாடு, ஒரு ரெண்டு மாடு நல்லா பெரிய பெரிய மாடு.
வந்தாங்கன்னா தான் கொடுக்குறோம், எல்லாம் பண்ணுவோம் பார்க்குறோம். ஆனால் அந்த மூணாயிரம் சம்பளம் மூணாயிரத்தி ஐநூறு வாங்கி கொடுத்து.
இந்த ஏரியா ஃபுல்லாக எல்லாம் ஜெர்சி மாடு தாங்க. ஜெர்சி மாடு, ஜெர்சி கன்றுக்குட்டிங்க, இதுதாங்க வந்து ஜாஸ்தியாக இருக்கும். இந்த இடம் எப்போவுமே வந்து ஒரு பீடாக இருக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு இந்த பக்கம் வந்து ஜெர்சி மாடுங்க ஜாஸ்தியாக இருக்கும். நம்ம வியாபாரி MATRAPALLI வியாபாரி வந்திருக்காரு பாருங்க. கன்றுக்குட்டி வாங்குறதுக்கு எல்லாம் ஃபேமிலியோடு வந்திருக்காங்க பாருங்கள். இதெல்லாம் வளர்ப்பு கன்றுக்குட்டிங்க தான் எல்லாம் நிற்கிறது முதல்ல. எல்லாம் சின்ன சின்ன கன்றுக்குட்டிங்க. இது ஜெர்சி ஜெர்சி கன்றுக்குட்டிங்க நல்லா சைனிங்காக இருக்குது. இந்த பக்கம் பாருங்கள், எல்லாம் எருமை கன்றுக்குட்டி இருக்குது பாருங்க. எருமை வளர்ப்புக்காக கொண்டு வந்திருக்காங்க. இதெல்லாம் இன்னும் சின்ன கன்றுக்குட்டி இந்த பக்கம்லாம் இருக்குது. ஒரு ரெண்டு மூணு கன்றுக்குட்டி இருக்குது. சின்ன சின்ன கன்றுக்குட்டிங்க இதெல்லாம். இந்த ஏரியா ஃபுல்லாக எல்லாம் ஜெர்சி மாடு தான் ஃபுல்லாக. ஹெச்எப் மாடெல்லாம் இருக்குது. ஆனால் ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தோன்னா ஜெர்சி தான். ஏதோ ஒரு பத்து சதவீதம் தான் ஹெச்எப் கன்றுக்குட்டி இருக்குது. இதெல்லாம் ஜெர்சிக்கு. நல்லா ஒரு சின்ன சைஸ், மீடியமான சைஸில் வந்து ஜெர்சி மாடுங்க. இதெல்லாம் நாட்டு கன்றுக்குட்டி பாருங்க, சின்ன கன்றுக்குட்டி.
சொல்லு, இப்ப என்ன சுண்ணின்னு போகுதா உனக்கு? சரி விடுற, சரி அதுக்கு இல்லையடா, இப்ப நான் சொன்னதுக்கு இல்லையடா. விட்ற கைய கையை விட்டு வாடா அப்படி கேட்டேன்.
ரொம்ப ப்ரீடாக இருக்குங்க. இந்த ஏரியாவில் நுழைஞ்சி போகிறதே கஷ்டம். எல்லா மாடுங்க வந்து எல்லாம் ஃபுல்லாக நின்றுட்டுருக்குது. இன்னும் கொஞ்சம் நேரம் ஆனால் தான் இந்த இடமெல்லாம் கொஞ்சம் காலியாகும். ஏன்னா அந்த ஒன்று போடு.
நான் இப்போ வெளி சந்தையே வந்துட்டாங்கண்ணா.
என்ன இங்கே நிற்கிறது எல்லாமே ஜெர்சி, நல்லா தரமான ஜெர்சி தான் அங்கே நிற்கிது. எல்லாம் பாரு, கண்ணுக்குட்டியோடு இருக்குது இந்த ஜெர்சிலாம். அதெல்லாம் எப்படி ஒரு நாற்பது ஐம்பது ரூபாய் சொல்லுவாங்க. இந்த பக்கம் நிற்கிறது எல்லாமே ஜெர்சி தான். இன்றைக்கி நிறைய மாடுங்க ஊத்தங்கரை சந்தையில். ஜெர்சி பாருங்கள், நல்லா சூப்பராக இருக்குது. ஃப்ரெஷ்ஷான மாடுங்க, நல்லா தரமாக இருக்குது, கொழு கொழுன்னு இருக்குது. எல்லாம் ஆல்ரெடி சேல்ஸ் ஆனதுங்க இதெல்லாம். ஏரியாவெல்லாம் பாருங்கள், வண்டி ஒதுங்கிறதுக்கு கூட இடம் இல்லை. இன்னும் மாடுங்க வந்துகிட்டே இருக்குது. இது ரோடு வந்து கொஞ்சம் சின்ன ரோடு இங்கே ஏரியாவில், அதனால் வண்டிங்க ரொம்ப ஜாஸ்தியாக வந்துட்டுருக்குது. ஆனால் ஒதுங்க முடியாது. பார்த்தீங்கன்னா இன்னும் மாடு சந்தைக்குள்ளே போகிறதுக்கு லைனில் நின்றுட்டுருக்கு பாருங்க.